வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இனியவை கூறல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். சில குறள்கள் படிக்கும் பொழுது படிக்க முன்னாடியே அதில் இருக்கிற ஆழம் வந்து நம்மளை பயமுறுத்தும். சில குறள்கள் வந்து அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி பார்த்த உடனே வந்து ஒரு சிம்பிளாக இருக்க மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் டிசப்டிவ்லி சிம்பிள்மாங்க இல்லையா, பார்வைக்கு சிம்பிள் மாதிரி இருக்கும். ஆனால் அதனுடைய ஆழங்கள் மிக அதை வாசிக்க வாசிக்க அது விரிந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குறள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம். ஒருவரை முகம் நோக்கி அமர்ந்து, முகத்துக்கு நேராக அமர்ந்து இனிமையான சொற்களை அகமலர கூறுவதே அறம். அப்படிதான் இதை உரையாசிரியர்கள் இதை அப்படிதான் விளக்குறாங்க. ஆனால் இதில் 2-3 கீவேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஒன்று, இந்த இனிது நோக்கிங்கிற வேர்டு, முகத்தான் அமர்ந்து, ஒருவரை முகத்திற்கு நேராக அமர்ந்து இனிது நோக்கி. இனிது நோக்கிங்கிற வார்த்தையை வந்து இனிமையான சொற்களை கூறுதல்ங்கிறதுக்கு பதிலாக ரெண்டு விஷயமா ரெண்டு வகையாக வாசிக்கலாம்னு தோணுச்சு. ஒன்று, இனியவை நோக்கி. ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு நல்லவையும் இருக்குது, நல்லவையும் இருக்குது. எல்லார்ட்டையும் கொஞ்சம் ஒரு கிரே ஷேடு இருக்க தான் செய்யுது. ஆனால் எதிர் இருக்கவனுடைய அவனுடைய இனிமையை நோக்கமாக கொண்டு, அவன் இருக்கக்கூடிய இனிய பகுதிகளை நோக்கமாக அதை நோக்கி உன் அகம் மலர்ந்து இனிய சொற்களை சொல்லுவது அறம். ஒரு இன்டர்பிரட்டேஷன். இன்னொரு இன்டர்பிரட்டேஷன், இனிது நோக்கிங்கிறத இனிமையை நோக்கமாக கொண்டு, அவன்கிட்ட இருக்கோ இல்லையோ, அவன் பிறண்டிடமிருக்கு அதை கவனிக்காம உன்னுடைய நோக்கம் எது என்றால், இன்சொல்லை கூறுவதன் நோக்கம் இந்த உறவு இனிமையாக வேண்டும்ங்கிற இனிமையை நோக்கமாக கொண்டு ஒரு இன்சொல்லை கூறுது. முதல் இந்த இன்சொல் இனியவை கூறல் அதிகாரத்துடைய முதல் குறள்ல நமக்கு ஒரு இன்சொல்னா எது சொன்னார்? உண்மையான சொல், படிறு இல்லாத வஞ்சனை இல்லாத சொல், ஈரம் அலைந்த சொல், கருணை கலந்த சொல். இப்போ அதுக்கு இன்னொரு அந்த டெஃபினிஷனை இன்னும் உறுதிப்படுத்துறாரு. இனியவற்றை நோக்கமாக கொண்ட சொல். அந்த சொல்லுடைய நோக்கம் வந்து இனிமையானதாக இருக்கணும். அப்படி பார்த்தா இந்த குறள் இன்னும் ஆழமா பொருள்படுது. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம். இன்னொரு வார்த்தை இந்த குறளை கீவேர்டு வந்து அறம்.
இப்போது ஒரு இனிமையை சொல்லுவது நம்ம ஜென்ரலாக வந்து அறம் என்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நாம் பிறரோடு எவ்வாறு உறவு கொள்கிறோங்கிறது தான் நம்முடைய அறம் வரும். ஒருவருடைய நேர்மை, நம்ம ஒருத்தரை ஏமாற்றாமல் இருக்கிறோமா அப்படின்னா நாம் ஒரு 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 வணிக டிரான்சாக்ஷனை சரியாக செய்கிறோமா, அவரோடு அவரை ஏமாற்றாமல் செய்கிறோமா, அது ஒரு நேர்மைங்கிற அறம் இல்லையா? ஒருவருடைய வந்து ஒரு பிறரோடு பிறரை துன்புறுத்தாமல் இருக்கிறோமா அப்படின்னா நம்ம வந்து அவர்கள் மேல் கேவலமான செயல்களை செய்யாமல் இருக்கிறோமாங்கிறது இன்னொரு அறம். இப்போ அறம்ங்கிறது வெளிப்படையான நோக்கமாகிறது தான் இதுவரைக்கும் நிறைய இடங்கள்ல நமக்கு மென்ஷன் பண்ணப்படுது. ஆனால் இந்த இடத்துல ஒரு சொல்லே அறமாகதை பற்றி சொல்றார். அறம் உள்ளிருந்து எழுத பற்றி சொல்றார். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினது. உள்ளிலிருந்து உன்னுடைய ஆழத்திலிருந்து ஒரு இன்சொல்லை எடுத்து பேசுவது அறம் அப்படின்னு சொல்றார். இந்த அறத்துக்கு இன்னொருவரிடம் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் முக்கியம் இல்லை, இன்னொருவரை கூட முக்கியம் இல்லை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு இப்போ வள்ளலார் வந்து ஒவ்வொரு ஒரு பயிரை கண்டு வாடும் பொழுது அவர் அங்கே இன்னொரு தேர்ட் பார்ட்டி கூட முக்கியம் இல்லை, அவர் வாடுறாருங்கிறது தான் முக்கியம். அவருடைய நோக்கம் எதை நோக்கி இருக்கிறதுங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி அந்த இனிமையான சொல்லை நமக்குள்ளிருந்து நம் அகத்திலிருந்து எடுக்கிறோங்கிறது தான் முக்கியம். இன்னும் மோர் அறத்தை வந்து மோர் பர்சனலாக மாத்துறாரு அப்படின்னு தோணுது இந்த குறளில். இந்த குறளை பற்றி படிக்கும் பொழுது ப்ரொஃபஸர் தாமஸ் புருக்ஷிமா இந்த மொத்த குறளையும் வந்து கவிதையாகவே மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிற தாமஸ் புருக்ஷிமா அவர்களுடைய உரை ஒன்று பார்த்தேன். அவரு இந்த வார்த்தை இந்த அறங்கிற வார்த்தையை அறம் உள்ளிருந்து எழுவதை பற்றி சொல்லியிருக்கார். நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் தர்றேன், அந்த அவருடைய வீடியோவையும் பாருங்கள். ரொம்ப ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி டிசெப்டிவ்லி சிம்பிள் குறள். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம். ஒவ்வொரு இன்சொல்லும் நம்முடைய அகத்திலிருந்து எழுகிறதா, அகத்திலிருந்து எழலைன்னா அது இன்சொல் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆழமான குறள். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.